இந்த மேடையில நிற்கும்போதே ஒரு பக்கம் முழுதுமா எல்லா சாமியினுடைய இடது பக்கம் வெறும் சாமியினுடைய தேர் ஆனா ரெண்டாயிரம் வருஷமா இந்த மாதிரியான இந்து மதத்தாலதான் என்ற சிறைச்சாலைகளுக்குள் சண்டாளர்களாக தீண்டத்தகாதவர்களாக தாழ்த்தப்பட்டவர்களாக பட்டியலாக அடிமைப்பட்டு கிடந்தோம் அப்பேற்பட்ட அடிமை விலங்கை உடைத்த மாபெரும் சிங்கங்களாக ஒரு புறம் புரட்சியாளர் அந்த

ஐயா பெரியவர் மறைந்த வி ஆர் அந்த பேரை சூற்றார் அவதான் பேரை சூற்றார் இந்த வெண்மணி ஏன் அந்த பேரை வச்சாரு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கீ வெண்மணி என்ற கிராமத்துல நாற்பத்தி நான்கு தாழ்த்தப்பட்ட உயிர்கள் குழந்தைகள் பெண்கள் ஆண்கள் என நாற்பத்தி நாலு பேரு கூலி உயர்வு கேட்டான்றதுக்காக எல்லாரையும் ஒன்னா வச்சு எரிச்சி கொண்டாங்க அந்த எரிச்சி கொண்டதனுடைய அந்த துன்பமான சம்பவத்தை எதிர்கால தலைமுறை என்னைக்குமே நினைவு கூறணுன்றதுக்காக அன்றைய நேரத்தில் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஐயா வி ஆர் சோழன் அந்த ஊருக்கு வெண்மணி நகர் என்ற பேரு

நம்ம சிவா பிஸ்டார் சிவா கோச்சி கூடாது நாங்க எல்லாம் ஸ்கூல் படிக்கும் போது மத்திய உணவுக்காகவே ஸ்கூலுக்கு போவோம் மத்திய உணவுக்காக எல்லா பசங்களும் வந்து நல்ல சாப்பாடு எல்லாத்தையும் போட்டு மத்தியான உணவு எடுத்து வருவாங்க அருள் எல்லாரும் தாங்கிலூர் ஸ்கூல்ல மத்தியான சாப்பாட்டு எங்களுக்கு முன்கூட்டியே வாங்கி வைக்கிறது யாரா நம்ம சிவானந்தா இருப்பாரு இன்னைக்கு சிவா ஊர் உலகத்துலேயே சாப்பாடு போட்டுக்கிறார் ஒரு காலத்துல சாப்பாடு இல்லாம நான் கஷ்டப்பட்டு

ஒரு சிலர் சேர்க்கையினால அப்படி இப்படி இருப்பான் அவனு நீங்க கணக்குல வைக்க தேவையில்லை எவன் ஒருவன் புரட்சியாளர் அம்பேத்கர் கருத்துக்களை உள்வாங்கி கல்வியிலும் பொருளாதாரத்திலையும் அவனுடைய எண்ணங்கள் ஈடுபட்டுச்சுன்னா எந்த தோப்பனாலுமே அவனை எந்த நேரத்திலும் வீழ்த்த முடியாது அந்த சூழல நம்ம மக்களா இருக்கக்கூடிய இந்த விருதம்பத்துக்கு பல பெருமை உண்டு அதுல மிகப்பெரிய பெருமை எதுனா நம்ம ஊர்ல தாழ்த்தப்பட்டவங்க நாம இருக்கிறோம் தலித் அல்லாத சாதி இந்துக்கள் இருக்கிற நாயக்கர் வன்னியர் இருக்கிறாங்க இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க கிறிஸ்துவர்கள் இருக்கிறாங்க ஆனா நாம எல்லாருமே ஒற்றுமையா வாழக்கூடிய மிகப்பெரிய கௌரவமிக்க ஊரா இருக்கிறது விரதம் பெற்று இதுக்காக மூணு லட்சம் ரூபாய் அரசாங்கம் நமக்கு பரிசு கூட கொடுத்தது ஊக்கத்தொகை கொடுத்தது பத்து வருஷத்துக்கு முன்னாடியே அப்ப ஏன் இதெல்லாம் நடக்குது நாமளும் தாழ்த்தப்பட்டவர்களா இருக்கிறோம்

அங்க இருக்கக்கூடிய பட்டத்தை சேர்ந்த நம்ம மக்கள் படிக்கிறதுக்கோ ஒரு பொருள் வாங்கறதுக்கோ அவங்களை தாண்டிதான் வெளியில வர முடியும் ஆனா அப்படி தாண்டி வரத்துக்குள்ள உளவியல் ரீதியாவே நம்ம மக்களுக்கு பல்வேறு வகையான சாதி கொடுமைகள் சிக்கல்கள் அவமானங்கள் எல்லாத்தையுமே சாதி வெளியர்களால ஏவப்படுறாங்க நாம இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய சௌகரியம் மாதிரி தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்த இந்தியாவில எல்லா பட்டியலின மக்களும் இதே நிலைமையில இல்ல அத நாம புரிஞ்சுக்கணும் நம்மளுடைய இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த வாய்ப்பு

அவங்களுடைய குடிசைகளை கொடுக்குறது அவனுடைய வீட்டை சூறையாடுறது அவனுடைய பொருளாதாரத்தை சீரழிக்கிறது இதெல்லாம் துன்புறுத்தி துன்புறுத்துதான் அதெல்லாம் தாண்டி அந்த கிராமத்து பிள்ளைங்க படிச்சு முன்னேறி அவங்களை விட நமக்கு எல்லா வாய்ப்பும் கைக்கு கிட்டே இருக்கிறதுனால எதிர்காலத்துல இளைஞர்கள் எந்த காலத்துலயும் கல்வி என்ற மிகப்பெரிய ஆயுதத்தை எந்த நேராலும் இனிங்க இயந்திர கூடாது எப்பேர்பட்ட பாடுபட்டாதே கல்வியில் அணிக முன்னேறி ஒரு காலத்துல எங்களுக்கு உதவி பண்றது யாருமே இல்லை ஆனா இன்னைக்கு நான் உட்பட சிவகுமார் உட்பட எல்லாருமே எல்லாத்தையும் செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு எல்லா உதவிகளையும் வழங்கக்கூடிய எல்லா தெளிவோடு ஆகவே நமது கிராம இளைஞர்களாக பட்டியலத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி அது மாற்று சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி வறுமை ஏழ்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக கல்வியை வந்து ஒதுக்கி வச்சிடாதீங்க யாரா இருந்தாலும் நாம இங்க உதவி செய்யறதுக்கும் அவங்களுக்கு பல வழிகாட்டுகள் கொடுக்கறதுக்கும் எல்லாருமே தயாரா இருக்கிறோம்ன்றத இந்த மேடையின் வாயிலாக உங்களுக்கு ஒரு செய்தியாக கடமைப்பட்டிருக்கின்றேன் அதே போல அரசியல் ஜனநாயக உரிமையை புரட்சியாளர் அம்பேத்கர் நமக்கு சட்ட ரீதியா கொடுத்துட்டாரு ஆனா சமூக ஜனநாயக உரிமை அதிகாரத்தின் மூலியமா அடைய முடியும் அரசியல் அப்படிங்கிற அதிகாரத்தை அடையும் போதுதான் அதனுடைய வீரியம் இன்னும் அதிகமாகும் ஆனா நமக்கு கிடைக்க வேண்டிய அதிகாரங்கள் எல்லாம் அரசியல் சாசனத்துல எழுத்து வடிவத்தில் எல்லாமே இருக்குது ஆனா அந்த எழுத்து வடிவத்தில் இருக்கக்கூடிய அரசியல் சாசன சட்ட வரைவ அமுல்படுத்தக்கூடிய அதிகாரத்தை இன்னும் பட்டியலின

ஆட்சியும் அதிகாரமும் நம்மை போன்ற ஏழை எளிய மக்களுக்கு கைகளுக்கு வந்து சேர வேண்டும் என்று கூறி அனைவரையும் நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்